அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த ARIVOM AANMEEGAM என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து ஆலயங்களும் அதன் அற்புதங்களும் தலைப்பில் இன்றைக்கி ஒரு சிவாலயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து சூரிய பகவான் வழிபட்ட ஆலயம் இது. அது மட்டும் இல்லாத சூரிய பகவானால் ஏற்படும் தோஷங்கள் நீக்கப்பெறும் ஒரு ஆலயமாகவும் இந்த ஆலயம் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த ஆலயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னை திருவள்ளூர் பக்கத்தில் இருக்குது. இந்த ஆலயத்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா, கோயில் பேர் வந்து பார்த்திங்கன்னா, கிராமம் பேர் வந்து ஞாயிறுன்ற கோயில் பேரே அதுதான். சுவாமி பேர் வந்து பார்த்திங்கன்னா புஷ்பரதேஸ்வரர்னு பேர். சிவபெருமானோட பேர் புஷ்பரதேஸ்வரர்னு பேர். அம்பாள் பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சொர்ணாம்பிகைன்னு பேர். ஸோ இங்கே இருக்க அந்த சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா தாமரை பீடத்தில் வந்து அமர்ந்த கோலத்தில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இதற்கான காரணம் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். தேவ சிற்பியான விஸ்வகர்மாவின் மகளான சமுக்னியாவை வந்து சூரிய பகவான் திருமணம் செய்து கொள்கிறார். ஸோ அவர் திருமணம் செய்து கொண்ட இதுனால இந்த சூரிய பகவானோட வெப்பம் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறதுனால அந்த வெப்பத்தை தாங்க முடியாத அவர் மனைவியாக சமுக்னியை வந்து ஒரு நிழல் உருவத்தை உருவாக்கிட்டு சூரிய பகவானை விட்டு பிரிஞ்சு சென்றாங்க. ஸோ பிரிஞ்சு சென்றோடனே இதை வந்து பிற்காலத்தில் வந்து ஸ்ரீ யமனோட மூலமாக அவருடைய புத்திர சூரியனோட புத்திரனான யமனோட மூலியமாக வந்து இவர் பிரிஞ்சதை அறிஞ்ச சூரிய பகவான் வந்து திரும்பி அவங்களை கூட்டுன்னு வர்றதுக்காக கிளம்புறார். அப்போது அவர் கிளம்பும்போது சிவபூஜை செய்கிறார். ஸோ அப்படி சிவபூஜை செய்யும்போது வானில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒளி தோன்றுறது, ஒரு ஒளி ஜோதி மாதிரி ஒளி தோன்றுறது. ஸோ அந்த ஒளி வந்து அப்படியே நகர்ந்து போகிறது, அப்படியே போயிட்டுருக்க போது சூரிய பகவான் வந்து அந்த ஒளியை பின்தொடர்ந்தே செல்கிறார். அப்படி செல்லும் பொழுது இந்த ஊரில் வந்தோடனே அது ஒரு தாமரை தடாகத்தில் போய் அந்த ஒளி வந்து ஐக்கியமே மறைஞ்சிடுது. அதுக்கப்புறம் இவர் வந்து என்ன பண்ணுறது, அப்போ அந்த அங்கே பூஜை சுவாமி கும்பிடுச்சு வந்து அந்த தாமரையிலேருந்து சூரிய சிவபெருமான் உதித்து அவதரித்து இவருக்கு வந்து நீ மீண்டும் அவருடைய மனைவியோட சேருவதற்கான வழிபடி அருள் பாலிக்கிறார். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவர் திரும்பி வந்து மனைவியோடு சேர்ந்து வாழ்ந்தது இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த தாமரை தடாகத்திலேருந்து இருந்ததுனால தான் வந்து இவர் இன்றைக்கி வந்து அந்த தாமரை இதில் புஷ்பரதேஸ்வரர், புஷ்பத்துலேருந்து இருந்ததுனால புஷ்பரதேஸ்வரர் பேரோட சுவாமி வந்து அருள் பாலிக்கிறார் சொல்கிறான். ஸோ அப்படி அந்த தாமரையிலேருந்து அவரை இந்த சிவபெருமான் ஐக்கியம் ஆகிட்டதுனால பிற்கால அது அப்படியே அந்த இது அதுக்குள்ளேயே அப்படியே அந்த தடாகத்துலேயே அப்படியே இருந்துருந்துருக்கார். பிற்காலத்துலேருந்து சோழ மன்னர்கள் ஆட்சியில் வந்து சோழ மன்னன் ஒருவன் வந்து அந்த ஊர் வழியாக போயிட்டுருக்கும்பொழுது அந்த இடத்துல வந்து இந்த ஒரு தாமரை மட்டும் தனியாக வந்து ஒரு மினுமினுப்பாக ஜோதியாக தனித்தாக இருந்தது. ஸோ இதை கண்ட அந்த மன்னனுக்கு வந்து அந்த தாமரையை கையில் எடுக்க ட்ரை பண்ணுறாரு. அப்படி போச்சு வந்து அவர் கையை விட்டு அது நவரியும் போயிட்டே இருக்குது. அதனால் அவர் வந்து இது பண்ணி ஒரு வாளை எடுத்து அந்த மாற தாமரையை வந்து இது பண்ணுறாரு. அப்படி வெட்டச்சே வந்து என்ன ஆச்சு, அதில் வந்து ரத்தம் வழிய ஆரம்பித்தோடனே அதை பார்த்தோன்னே இவரோட கண் பார்வையும் வந்து இழந்துடுறாரு. அதுக்கப்புறம் அசரீரி மூலமாக கேள்விப்பட்டோடனே அந்த இருக்க அந்த தாமரையில் அந்த தடாகத்தில் இருக்க அந்த லிங்கத்தை லிங்க வடிவமான அந்த சூ சிவபெருமானை வந்து அந்த முனையிலே அங்கேயே அந்த கோயிலை வந்து பிரதிஷ்டை செய்து அது பண்ணால் அவருடைய கண் பார்வை திரும்பி கிடைத்ததா ஐதீகம் சல சரள வரலாறு கூ கூறுதுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி அவர் வழிபட்டதுனால அங்கே இருக்க அந்த புஷ்பரதேஸ்வரர் அந்த பேர்லேயே வந்து சுவாமிக்கு அம்பாள் பேர் சொர்ணாம்பிகை என்ற பேரோடு இருக்குது. சுவாமிக்கு வலப்பக்கத்துலேருந்து அம்பாள் அருள் பாலிக்கிறது மேலும் ஒரு சிறப்பு நின்ற கோலத்தில். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா இங்கே சுவாமிக்கு எதிர்த்தவ முன் மண்டபத்தில் வந்து சூரிய பகவான் வந்து புஷ்பரதேஸ்வரரை சுவாமியை பார்த்து தரிசனம் பண்ணுற ஒரு அமைப்பாக வந்து இந்த ஆலயம் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த ஆலயம். ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்ன அப்படி பார்த்தோன்னா, ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் முதல் ஏழு நாட்கள், ஒரு வாரம் முதல் ஏழு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட ஒளி கதிர்கள் வந்து நேரடியாக வந்து சுவாமி மேலேயும் அம்பாள் மேலேயும் படுறது ஒரு சிறப்பு. ஸோ அப்படி படுறதுனால அது வந்து சூரியனே வந்து வழிபட்டதுனால இந்த சித்திரை மாதம் ஒரு ஒரு ஆண்டும் சித்திரை மாதம் இந்த முதல் ஏழு நாட்கள் வந்து அவர் சூரிய பூஜை செய்யறத ஐதீகம். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து உச்சி பால பூஜை இந்த ஆலயத்தில் வந்து நிறைவே நிறைவேறாது. அந்த அந்த சமயத்தில் வந்து சிறப்பு சிவ பூஜையை மட்டும் அந்த இடத்துல சூரிய பூஜையை வந்து ஏற்ப நடந்து கொண்டிருக்க அந்த காலம் அந்த ஏழு நாட்கள் வந்து சிறப்பு பூஜைகள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடக்கிறது ஒரு சிறப்பு. இன்றளவும் வந்து சித்திரை மாதம் இப்போ வரப்போகுது, சித்திரை மாதம் வரப்போகுது இந்த மூணு மாதத்தில் முதல் ஏழு நாட்கள், அந்த முதல் ஏழு நாட்கள் சாமியோட சூரிய சூரியனோட ஒளிக்கதிர்கள் வந்து சுவாமி அம்பாள் மேலே படுறது ஒரு பெரிய சிறப்புன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த சமயத்தை தரிசனம் பண்ணுறது சகல பாவங்களும் நீக்கும் ஒரு நேரமாக இந்த நேரம் இந்த நேரம் இருக்கும் அப்படின்றது ஒரு சிறப்பாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்டதுனால இந்த ஆலயத்தில் வந்து அதனால தான் வந்து இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா க தம்பதியர் தம்பதியர் பிரச்சனையால் பிரிஞ்சு இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இங்கே இருக்க சுவாமிக்கு வஸ்திரம் சாத்தி சூரிய பகவானுக்கு சிவ சிவப்பு நிற வஸ்திரமும் சாத்தி பிரார்த்தனை செய்து கொண்டார்களே ஆனால் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேருவார்கள்ன்றத திண்ணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்குங்களா? அடுத்தபடியாக வந்து கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏன்னா இந்த கண் பார்வை ஒரு மன்னன் போய் திரும்பி வந்தது இல்லையா, ஸோ அந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவர்கள் இங்கே இருக்க சூரிய பகவானுக்கு நெய் தீபம் அல்லது வந்து கோதுமையில் தீபம் ஏற்றி வழிபட்டார்களே ஆனால் அந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை வந்து நீங்கும் அப்படின்றது ஒரு சிறப்பும் வந்து இந்த ஆலயத்தில் இருக்குன்னு சொல்லலாம். மேலும் சூரிய தோஷம் உள்ளவர்கள், சூரியனால் பாதிக்கப்பட்டவர்கள், குறிப்பாக வந்து சொல்லணும்னா ஐப்பசி மாதம் பிறந்தவர்கள். ஏன்னா ஐப்பசி மாதம் சூரிய பகவான் வந்து துளாராசி நீச்சமாகறான்னு சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ அதனால் அது நீச்சமாயிட்டா அவர் பலம் இழந்ததாக வந்து கருதப்படுறது. ஆனால் வந்து நார்மல் ஜோதிட சாஸ்திரப்படி பலம் இழந்ததாக கருதப்பட்டாலும் அவர் பலம் இழக்க மாட்டார். ஸோ அக்க அந்த கா அந்த மாதிரி பிறந்தவர்கள் வந்து இந்த ஆலயத்தில் இங்கே இருக்க இந்த சூரிய பகவானை சூரிய பகவானையும் புஷ்பரதேஸ்வரரையும் சொர்ணாம்பிகையும் வழிபட்டார்களே ஆனால் அவர்களுக்கான அந்த ஏற்படக்கூடிய தடைகள்லாம் நீங்கி நிச்சயம் வந்து வெற்றியே கிடைக்கும் கூட நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத அரசு வேலை, அதனால் வந்து சூ சூரிய தோஷம் உள்ளவர்கள், அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வேலை எழுதுகிறவங்க, படிப்பு மேல் படி படிப்பவர்கள், ஸோ இப்படிப்பட்டவர்கள் வந்து வேலை வாய்ப்பு நல்ல வேலை கிடைக்க வேண்டியவர்கள் இங்கே இருக்க இங்கே சூரிய பகவானையும் இங்கே புஷ்பரதேஸ்வரன் வழிபட்டார்களேனா நிச்சயமாக வந்து நல்ல வேலை, அரசு சம்மந்தப்பட்ட விஷயம் உயர்நிலைகள் கிடைக்கும்ன்றதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த சூரியனால் அந்த சூரிய பகவானோட ஆலயம் கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்படி பல சிறப்புகள். அது மட்டும் இல்லாத இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா பல்லவ விநாயகர்னு ஒரு விநாயகர் இருக்குது. ஸோ மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பேராசை, பெண்ணாசைலாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த ஆசையிலேருந்து விடுபட இங்கே இருக்க இந்த பல்லவ விநாயகரை வழிபட்டார்களே ஆனால் அவர்களுக்கு வந்து அந்த பேராசை என்பது குறைந்து நற்கதி அடைவார்கள் என்பது ஒரு திண்ணம் கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்படி பல சிறப்புகள் நிறைந்த இந்த ஆலயம். ஸோ இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து கோயம்பேட்டிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த ஆலயம். மீஞ்சூர்லேருந்து வந்தாங்கன்னா ஐந்தே கிலோமீட்டரில் இருக்குது. இங்கே ஞாயிறுன்ற கிராமத்தில் இருக்க புஷ்பரதேஸ்வரர் ஆலயம். சோழவரம் பக்கத்தில் எல்லாருக்குமே தெரியும். ரெட் ஹில்ஸ்லேருந்து வந்தாங்கன்னா பதிமூணு கிலோமீட்டரில் இருக்குது. ஞாயிறுன்ற கிராமத்தில் இந்த ஆலயம் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ஆலயம் வந்து குறிப்பாக அதாவது சூரிய தோஷம் உள்ளவர்கள், சூரியனால் ஜாதகத்தில் வந்து சூரியன் பாதிக்கப்பட்டவர்கள், மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறவர்கள், ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்கள், ஸோ இப்படி வந்து பல இந்த நிலையில் உள்ளவர்கள் வந்து இந்த ஆலயத்தில் இங்கே இருக்க சூரிய பகவானை வந்து பிரார்த்தனையாக செய்து வழிபட்டார்கள். ஏன்னா இது ஒரு பரிகார ஸ்தலமாகவும் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கச்சே வந்து இந்த ஆலயத்தில் வழிபட்டார்கள்னா நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு தான் நான் முன்னாடி சொன்னேன், இந்த ஆலயத்தில் வந்து உங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவர்கள், தம்பதியர் பிரச்சனைகள் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர, அரசு உத்தியோகம், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல முயற்சி கிடைக்க, அதனால் வந்து அப்படிப்பட்ட வேலையை நினைக்கிறவர்கள் இங்கே இருக்க இந்த புஷ்பரதேஸ்வரரை வழிபட்டார்கள் ஏன்னா நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்று சொல்லி இந்த தலைப்பை இத்தோட முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
செலிப்ரேஷன் டே அன்னைக்கு தான் அவார்ட் கொடுக்குறாங்க.